Kerala லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம லைவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 31-1-26 காருண்யா ட்ரா நம்பர் 740க்கான கெஸ்ஸிங்கை தான் பார்க்குறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ரீசெண்டாக நம்ம மெம்பர்ஷிப்பில் ஒரு நண்பர் இணைஞ்சிருக்காரு, அழகுராஜ் அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி நண்பா. உங்களுக்கான வீடியோஸ் வந்து டெய்லியுமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணினா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 30/1/26 எஸ்கே ட்ரா நம்பர் 38க்கு வந்த ரிசல்ட் 207 473ங்கிற ரிசல்ட் வந்துருந்துச்சு. இதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் 4 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 3 கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 3 ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்ட்டு கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஎஸ்சி பிசியை பொறுத்த வரைக்கும் 43ங்கிறது ஏசிலையும் 73ங்கிறது பிசிலையும் பாஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் நம்பர் எடுத்திருந்தோம் 404 7 3ங்கிறது. அது வந்து போர்டு 4 7 ஒரே போர்டில் கொடுத்ததுனால நமக்கு ஏபிஏசி பிசியில் லைவில் மிஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் மெம்பர்ஷிப்கான வீடியோஸில் ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நீங்கள் என்ன பார்க்கலைன்னா மெம்பர்ஷிப்பில் ரீசெண்டாக ஜாயின் பண்ணி அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். 439 733 அந்த மாதிரி எடுத்துட்டோம். நமக்கு வந்து நம்பர் வந்து ஏ போர்ட்லேயே எடுத்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் கொடுத்துருந்தோம். என்ன நம்பர்? 77 93ங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு 74 73 பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்மோஸ்ட் பி போர்டில் டி போர்டில் நம்ம கொடுத்தது 7ங்கிறதும் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, நம்ம இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாருடைய கமெண்ட்ஸையும் படிக்கலாம். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் அதுக்கு வந்து ரிசல்ட்டை தான் எழுதியிருக்கோம். 735 ட்ரா நம்பருக்கு 563, 736க்கு 429, 737க்கு 167, 738க்கு 494, 739க்கு 745, 740ங்களுக்கு எந்த மாதிரி வருங்கிறது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் பார்க்குறோம். உங்கள் கணக்கோட நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் எதுவும் மேட்ச் ஆகலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா இது ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். இதை யாரும் கன்ஃபார்மாக வருங்கிற நம்பர்ஸாக எடுத்துக்க வேணாம். லாஸ்ட் ரிசல்ட் 473ங்கிறது வந்திருக்கு. இப்போ இதுக்காக பார்க்கல எந்த மாதிரி வருங்கிறத பாருங்கள். 6 4 1, அப்போ 4 7 2 வருமா அப்படிங்கிறத பாருங்கள். நெக்ஸ்ட்டு 6 2 6 9 4, அப்போ 9 6 4 9 4 6 வருமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 4 6 4 4 4 4 வருதான்னு பாருங்கள். எதனால் இந்த 4 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 47க்கு 46, 473க்கு 462ங்கிறது ஒரு கணக்கில் எடுத்திருக்கோம். 264ங்கிற ஒரு நம்பர் வந்ததுன்னா சிங்கிள் நம்பராக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த நம்பரை போர்டில் கொடுக்கறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம நம்பர் எடுத்துட்டோம் கெஸ்ஸிங்கில். என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7 2, சாரி நண்பா, 7 4, பி போர்டில் 3 2, சி போர்டில் 5 7. ஓகே, இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 73 72 75 77 43 42 45 47 35 37 25 27 அப்படிங்கிற நம்பர்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு.
இதுக்கான ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏபிசியை பார்த்துட்டு அதுக்கான ஆல் போர்டு நம்பரை பார்ப்போம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 735 427 725 437. அதோட இந்த 264ம் கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பாக்ஸுங்கிறது ஒரு பட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, நாளைக்கானதில் ஆல் போர்டில் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 தான். ஒருவேளை 7 மிஸ் ஆகுதுன்னா 2 அப்படிங்கிறது ஒரு 50-50 சான்ஸில் நம்ம கணக்கில் இருக்கிற நம்பராக இருக்குது. ஓகே, நேற்று இன்னொரு நம்பரும் கொடுத்துருந்தோம், பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஏசியை பொறுத்த வரைக்கும் 2 நம்பர் கொடுத்துருந்தோம், 49 73. 73ங்கிறது ரிசல்ட்டில் வந்துச்சு, பட் ஆனால் பிசியில் வந்திருக்கும். நம்ம ஏசியில் எடுத்தோம். 49 73ங்கிற மாதிரி ஏசியில் எடுத்தோம். ஓகே, அதே போல் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் வருங்கிறத லைவோட எண்டில் நான் சொல்கிறேன். ஓகே, இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் பார்த்துட்டு இந்த ஏசி நம்பரை ஃபைனலாக கொடுத்துடலாம். இது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சுந்தர் அர்ஜுன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Welcome bro. எல்லோரும் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா, எல்லாருக்கும் ஒரு ஹாய். முகமது அனாஸ் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? கேஎல் ரொம்ப நாளாக இருக்கு, கேஎல் போட்டு சொல்கிறேன். செம ப்ரோ, நாளைக்கு வின்னிங் எடுக்கிற மாதிரி இருக்குது, பார்ப்போம். 4 டிஜிட் சொல்லுங்கள். ஓகே, 4 டிஜிட்டும் தரலாம். ஓகே, அபிமன்யு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஆல் போர்டு 18 வரும்ன்றீங்க. ஓகே, ஓகே, 4D பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம எடுத்ததில் 7 2ங்கிற மாதிரி எடுத்தோம். அதில் 7ங்கிறது போர்டில் வந்தது. இப்போ இதுக்கு அடுத்து என்ன எதிர்பார்க்கலான்னா 7க்கு 1 4 அல்லது 2 அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் இருக்கிற நம்பராக இருக்குது. அப்போ 47 35 24 27 ஒரு ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மட்டும் எடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. லைவ் இன்னும் சில பேருக்கு காட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் உங்களுக்கான நம்பர்ஸ் வந்து டெய்லியுமே வீடியோஸில் தான் வந்துட்டு இருக்குது. 1:30 PM அப்படிங்கிற டைமிங்குள்ளே உங்களுக்கு வீடியோ வந்துடும். 4 டிஜிட் thanks நண்பா அப்படின்னு ரொம்ப நன்றி உங்களுக்கும். ரொம்ப நாள் கழித்து எப்பயுமே நம்ம அந்த 30, 31 தேதிக்குள்ளே ஒரு ஃபுல் வின்னிங் வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு, நிறையா சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி 30 தேதிக்கு பார்த்தீங்கன்னா 473ங்கிற நம்பர் வந்து ஃபுல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. வீடியோஸ் வந்து நம்ம மெம்பர்ஷிப் டேப்பில் இருக்குது. ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த வீடியோஸையும் பார்க்கலாம். ஓகே நண்பா, லைவை ரொம்ப லென்த்தாக கொண்டு போகிறதுக்கு விரும்பலை, அதனால் வந்து லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏசியை பொறுத்த வரைக்கும் 77 45 இதை மட்டும் பார்க்கலாம். ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி. Thanks to all. நன்றி, வணக்கம். இன்னொரு நண்பர் 253ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, மீண்டும் நாளை லைவில் மீட் பண்ணுவோம்.